தமிழகத்தில் முதன்முறையாக திரைப்பட தொழில் சார்ந்த இன்குபேஷன் மையம் கோவையில் துவக்கம். இளம் தலைமுறை மாணவர்கள் திரைப்படங்கள் தொடர்பான தயாரிப்பு மற்றும் விநியோகம் என தொழில் சார்ந்த திறன்களை தெரிந்து கொள்ளும் விதமாக தமிழகத்தில் முதன்முறையாக கோவை ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் பிலிம் இன்குபேஷன் சென்டர் எனும் திரைப்பட வளர்ப்பு மையம் துவங்கப்பட்டது. பிரபல நடிகர் ஆரி உட்பட இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள் என திரைத்துறை பிரபலங்கள் பலர் புதிய மையத்தில் செயல்பட உள்ளனர். உலக அளவில் தமிழ் சினிமா துறை சாதித்து வரும் நிலையில் சினிமா தொடர்பான வர்த்தகத்தை அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் இளம் தலைமுறையினர்களின் சினிமா தொடர்பான கனவுகளை நனவாக்கும் விதமாக கோவை ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் சினிமா இன்குபேஷன் சென்டர் துவங்கப்பட்டது. தமிழகத்தில் புதிய முயற்சியாக முதன்முறையாக துவங்கப்பட்ட இதன் துவக்க விழாவில் பிரபல நடிகர் பிக்பாஸ் புகழ் ஆரி அர்ஜுனன், ஒளிப்பதிவாளர் செந்தில்குமார், இயக்குநர் பார்த்திபன் தேசிங்கோ, நடிகர் தயாரிப்பாளர் மாதம்பட்டி ரங்கராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கல்லூரியின் தலைவர் மதன் செந்தில் மற்றும் நடிகர் ஆரி ஆகியோர் பேசுகையில், திரைப்படத்துறையில் ஆர்வம் உள்ளவர்கள் தங்கள் திரைப்பட கருத்துக்களை வளர்த்துக் கொள்ளவும் திறமையான திரைக்கதையை எழுதவும் இந்த மையத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும், மேலும் அனுபவம் வாய்ந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களிடமிருந்து வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை பெறலாம் என தெரிவித்தனர். மேலும் திரைப்பட தயாரிப்பு மற்றும் விநியோகத்தின் பல்வேறு அம்சங்களை பற்றி அறிய பட்டறைகள் மற்றும் பயிற்சி நிகழ்ச்சிகள் இங்கு நடத்த உள்ளதாகவும், திரைப்படங்களை தயாரிக்க நிதி உதவி பெறுவது முதல் தங்கள் திரைப்படங்களை பார்வையாளர்களுக்கு எடுத்து செல்வது வரையிலான வர்த்தக விவரங்களை இந்த திரைப்பட வளர்ப்பு மூலம் தெரிந்து கொள்ள முடியும் எனவும், திறமையான மற்றும் ஆர்வமுள்ள இளம் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு தங்கள் கனவுகளை நனவாக்க உதவும் சிறந்த மையமாக இது இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவில் the first incubation centre for movies. ஆக்சுவலாக ஏன் வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் ஆரம்பிக்கணும்னு இவர் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தார். நானும் மீட் பண்ணுவோம், இண்டஸ்ட்ரிக்கு வாங்கன்னு சொல்லுவேன். ஏங்க காசு போட்டு காசு எடுக்கிறதா சொல்லுங்கள், அங்கே ஒன்றுமே எனக்கு தெரியாது, நான் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். பட் இன்குபேஷன் சென்டர் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை ஒரு மூவி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ஒரு டிஸ்கஷன் ரொம்ப நாளாக அவர் மைண்டில் இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் மீட் பண்ணதுக்கப்புறம் தான் அது ஒரு ஒரு ஃபார்மில் வந்து வந்துச்சு. ஏன் இன்குபேஷன் சென்டர், ஒய்? ஏன்னா படம் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து பணம் வேணும். ஆனால் பணம் போடுறவங்கனால இன்னைக்கு சினிமாவில் பணம் எடுக்க முடியுதான்னு கேட்டிங்கன்னா it's toughest job. அப்போது அங்கே ஏன் லேகாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலேஜ், ஸ்கிரிப்ட், இது ரெண்டுமே பணம் இருக்கிறவங்க கிட்ட வந்து நல்ல கதைகள் வந்து அமையறதில்லை, திறமைகள் ஒன்றும் சேர்றதில்லை, ரெண்டுமே வேற வேற இடத்துல இருக்குது. அப்போ மீட் பண்ணவங்கள இவங்க நல்லா எடுப்பாங்கன்னு நம்பி ஒரு படம் எடுக்கிறோம், அதனால நீங்கள் சரியாக போக மாட்டேங்குது. நீங்கள் பெரிய படங்கள் தான் தேட்டருக்கு ஓடுதுங்கிற ஒரு ஒரு பெரிய மித்தும் இருக்குது. பட் இன்னைக்கு இந்த டூ இயர்ஸாக வந்து ஒரு பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இப்போ எல்லாரோட டிவி ரேட்டிங்ஸுமே குறைஞ்சிருக்கு. அதாவது என்டர்டைன்மெண்ட் சேனல்ஸ்னு சொல்லுவாங்க, ஜிஇசி, இதோட பார்வையாளர்களே குறைஞ்சிட்டாங்க.